ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம SS sealant anti tyre puncture liquid பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பார்த்தீங்கன்னா SS anti tyre puncture liquid பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்டிங் கேட்டிருந்தாங்க. ஸோ பேருந்துகளையும் நம்ம வந்து இயக்கிறதுக்காக. அதனால நம்ம டயர்களில் பார்த்தீங்கன்னா SS anti tyre puncture liquid பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே நம்ம செலுத்திட்டு இருக்கோம். ஸோ இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, டயர் பஞ்சர் ஆகாது, வெப்பத்தால் வெடிக்காது அப்படி சொன்னோம். இப்போ ஒரு சின்ன கப்பில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலும் ப்ளஸ் வந்து எஸ்எஸ்சி அந்த சொல்யூஷன் ஊற்றுறோம், ஃபயர் பண்ணுறோம். மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த பெட்ரோல் மட்டும் ஃபயர் ஆகும். கீழே உள்ள அந்த SS anti tyre puncture liquid solution பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகாது. ஸோ என்ன ரீசன் சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் டயர் பார்த்தீங்கன்னா வெப்பத்தால் வெடித்து சிதறும்ல, ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஹீட்டை தணிக்கும். அதே போல் எங்கேயாச்சும் ஆணி முள் ஏதாச்சும் கம்பி முள் ஏறினாலும் அந்த டயரில் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் பஞ்சர் ஆகிடுச்சுன்னா அது தானாகவே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சர் அடிச்சுக்கிட்டு ரன்னிங் கண்டிஷனில் ஓடிட்டுருக்கும். அதே போல் உங்களுக்கு விபத்து வந்துட்டு குறையும். அதே போல் டயர் ஹீட் ஆகி வெடிக்காது, டயர் பஞ்சரும் ஆகாது. ஸோ இந்த மூணு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது அப்படின்னா நம்ம வாங்கி பயனாக பெறலாம். இது டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர்லேருந்து பஸ், லாரி, ஜேசிபி எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். டியூப், டியூப்லெஸ் ரெண்டு டயருக்குமே பொருத்தலாம். ஓகே, சிஓடி ஆப்ஷனும் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டெலிவரியும். ஸோ ரெண்டு ஆப்ஷனுமே பண்ணி தராங்க. ஓகே, இந்த ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃபர்ஸ் ப்ரைஸும் போயிட்டுருக்கு. அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தாலுக்காவுக்கும் டீலர்ஸும் தேவை. ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.